Hello friends, welcome to Gilli Krish. Deepavali நெருங்கிக்கிட்டு இருக்கு. எல்லார் வீட்லேயுமே நாம் தீபாவளிக்கு என்னென்ன பலகாரம் செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். பலகாரங்களை நாம் டால்டாவில் செய்கிறத காட்டிலும் நெய்யில் செய்கிறதுங்கிறது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். ஆனால் டால்டாவை காட்டிலும் நெய்யோட விலை ரொம்ப அதிகங்கிறதுனால நாம் யோசிப்போம். இதே இது கடையில் நாம் நெய் வாங்கினோம்னா ஒரு லிட்டரு எழுநூறுபாலேருந்து எண்ணூறுரூபா வரையிலும் ஆகுது. நாம் அதை வீட்டிலையே செஞ்சோம்னா ஒரு லிட்டருக்கு ஐநூறுரூபா தான் வருது. பத்தே நிமிஷத்தில் நாம் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் கடையில் ஆவின் பட்டர் ஐநூறு கிராம் அரை கிலோ இரநூத்தம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து அதை நம்ம வடைச்சட்டியில் போட்டுருவோம். அடுப்பை பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். அடுப்பை பற்ற வச்சு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ அந்த பட்டரு உருகி லேசன்னா அப்படி அப்படியே முட்டை விட்டுக்கிட்டே இருக்குது, பபிள்ஸ் விட்டுக்கிட்டே இருக்குது. இன்னும் ஃபுல்லாக உருகலை. இங்கே அம்மா தண்ணியில் உப்பு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு கரைச்சி வச்சுருக்காங்க நெய்க்கு போடுறதுக்கு. மோரில் தான் கரைச்சி வைப்பாங்க வழக்கமாக. இன்றைக்கி மோர் இல்லாததுனால தண்ணியில் கரைச்சி வச்சுருக்காங்க. ரெடியாக வச்சுக்கிறணும் இதையும் உருக்கும்போது கடைசி ஊற்றுறதுக்கு. இந்த பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் இருக்குது, கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே பட்டர் உருகி நெய்யாக மாறிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து நம்ம ரெடியாக தண்ணியில் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இங்கே வந்து இதில் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பறித்து கொண்டு வந்து வச்சுருக்கோம், கழுவி வச்சுருக்கோம். இந்த ஓரத்தில் நிற்கிறதையெல்லாம் எடுத்து நம்ம நடுவில் போட்டு விட்டுறணும். ஓரத்தில் அந்த மோர் கட்டிகள்லையும் நெய் ஒட்டியிருக்கோம். அதனால் அதை நாம் ஆ கிண்ட எப்படியும் ஆ எடுத்து நடுவில் விட்டுட்டோம்னா அது வாட்டில் மெல்ட் ஆகிட்டே இருக்கும். பாருங்க, ஆஹா எப்படி அழகாக பபுள்ஸ் விட்டுருக்குன்னு. கொஞ்சம் தீயை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கிறணும். தீயை இப்போ ஃபுல்லாக குறைச்சி வச்சாச்சு. இப்போ நாம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறணும் நெய்க்கு.
சொல்லு.
ஆ இப்போ சீரகம், கருவேப்பிலை, முருங்கை இலை மூணையும் போட போகிறோம்.
கருவேப்பிலை.
போடுங்கக்கா. ஆ பொரியுது பாருங்கள் லேசாக. தீ ஃபுல்லாக இறக்கி வச்சாச்சு. தெரிக்கும். இப்போ என்ன தீ அம்மா ஆஃப் பண்ணிட்டாங்க. கரைச்சி வச்சுருக்கிற உப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். தெரிக்கும் பாருங்கள், அதனால் தெரிச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். பெல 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. போதுமா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வருது பாருங்கள். உப்பு தண்ணியை ஊற்றினோடனே நாம் தீயை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அது இருக்கிற ஹீட்லேயேவும் அது அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு.
இந்த வெண்ணெயை உருக்கிறதுக்கு மொத்தம் பத்து நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே உருத்தி மு உருக்கி முடிச்சாச்சு. ஆனால் நல்ல வாசனை ஜம்முன்னு தெரு முக்கு வரை அடிக்குதுங்க. இதை ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரிஜினல் பியூர் நெய் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு.
குழந்தைகளுக்கு நெய் ரோஸ்ட், சாம்பார் சோறு, பருப்பு சோறு, அப்புறம் வீட்டில் தீபாவளிக்கு சுட போகிற பலகாரங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வீட்டிலையே நெய் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் நல்ல குவாலிட்டியான பட்டராக வாங்கி வீட்டிலையே நெய் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.